தொடக்க நிறுவனங்களிடையே மென்மேலும் வளர்ச்சி மற்றும் ஆர்வம், தொழிலறிவு ஆகியவற்றை மேம்படுத்த மத்திய அரசு சுனாட்டி என்ற பெயரில் ஒரு போட்டி திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தை மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் தொடங்கி வைத்தார். நாட்டில் உள்ள சிறு நகரங்களைச் சேர்ந்த உள்நாட்டு தொடக்கநிலை நிறுவனங்கள் மற்றும் மென்பொருள் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இடையே ஒரு சவாலை உருவாக்கி அதன் மூலம் வளர்ச்சியையும் தொழில் ஆர்வத்தையும் ஏற்படுத்துவது இந்த சுனாட்டி திட்டத்தின் நோக்கமாகும். நிறுவனங்களிடையே போட்டி மற்றும் சவால் மனப்பான்மையை ஊக்குவிக்கும் இந்த சுனாட்டி திட்டத்தின் நோக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள 300 தொடக்க நிலை நிறுவனங்களை அடையாளம் கண்டு செயல்படுவதாகும். இதற்காக ரூபாய் 25 லட்சம் வரை விதை நிதியும் அவை வளர தேவைப்படும் மற்ற உதவிகளும் வழங்கப்படும். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொடக்க நிலை நிறுவனங்களுக்கு அடைகாக்கும் வசதிகள், வழிகாட்டுதல், பாதுகாப்பு சோதனை வசதிகள், தொழில் துணிவு நிதி உதவிக்கான அணுகல், தொழில் இணைப்பு மற்றும் சட்ட மனித வளங்கள், IPR மற்றும் காப்புரிமை விஷயங்கள் மற்றும் பல ஆலோசனைகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக 3 ஆண்டுகளில் மொத்தம் 95 கோடியை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. கல்வி தொழில்நுட்பம், வேளாண்மை தொழில்நுட்பம், நிதி தொழில்நுட்பம், விநியோக சங்கிலி, தளவாடங்கள் மற்றும் போக்குவரத்து மேலாண்மை மற்றும் உள்கட்டமைப்பு மற்றும் தொலைநிலை கண்காணிப்பு போன்ற துறைகளில் ஈடுபட்டுள்ள தொடக்க நிலை நிறுவனங்களை அடையாளம் கண்டு அவர்களிடையே இந்த போட்டி ஆர்வம் ஏற்படுத்தப்படும். மருத்துவம், சுகாதாரம், நோயறிதல், உளவியல் சிகிச்சை, பராமரிப்பு மற்றும் வேலைகள் தொடர்பான திறமை, மொழியியல் கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் உட்பட மற்ற பல துறைகளிலும் இந்த போட்டி திட்டம் செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்தை மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி தொடங்கி வைத்தார்.